அகண்ட பரிபூரணமா உமையாள் பாதம் அற்புதத்தே நின்றதோர் ஐயன் பாதம் புகன்றிருந்த கணேசனோடு நாதாக்கள் பாதம் புகழ் பெரிய வாக்குடையா வாணி பாதம் நிகழ்ந்தன ஆண்ட குருவின் பாதம் நிறை நிறையாய் சுரூபத்தில் நின்றோர் பாதம் முகந்துவனை என்றெடுத்த சின்மயத்தின் பாதம் மூவுலகும் வெற்றுதற்கு காப்புத்தானே. அருள் சுரந்த நாதாக்கள் பதினெண் பேரும் அன்பரமா பூரணத்தின் ஒளிகின்றோர்கள் திருள் சுரந்து சிவத்தோட சிவமாய் நின்றோர் சித்தெல்லாம் வல்ல சிவமுத்தரானோர் அருள் சுரந்து அமுத மழை பொழியுமாவோர் மண்ணுலகில் ஜீவான்மா கோடிகட்கும் பொருள் சுரந்து ஞான வரை விளங்கி மேவ போதித்த வேதாந்த கோவையாமே. வேதாந்தம் என்னும் பதினெண்மாறாலே விளக்கி வைத்த சூட்சமமாம் ஞானம் என்னால் போதாந்தமாய் ஒருங்கே கோவையாக்கி புலப்படுவதல்லாது புலம்புவோர்க்கு நாதாந்தமாய் பல நூறு நாடி தேடி நாள்கள் இதுதல்லாது நமனை வெட்டி வேதாந்தம் இல்லாது தீபத்தோங்கான் சேகரித்து கோவையனாக்கி விட்டோமே. ஐயனே என்னுடைய நின்ற அந்த சின்மங்களாண்டார் மெய்யனே உபதேசிக்க விதிதந்த குருவே போற்றி உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கு ஒரு உதவினாயே செய்யல் வேறு ஒன்றும் காணேனும் திருவடியை போற்றி போற்றி என்ற குருநாதன் அளித்த வரப்பிரசாதத்துக்கு யாராலும் எப்போதும் அதுக்கு கைமா செய்ய முடியாது. அது வள்ளுவர் பெருந்தகை சொல்வார், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் என்று சொல்வார். அப்படி குருநாதன் கொடுத்தார் அந்த உண்மை பொருளுக்கும் உண்மை வழிக்கும் இந்த உலகெல்லாம் கொடுத்தாலும் பத்தாது.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரங்க. கல்லை சிலை வடிப்பார், கண்மூக்கு செவி அமைப்பார், கருத்து அறியார் உன்னை ஓர் அடி அடியாமல் வார்ப்பிட்டு அங்கங்கள் அமைத்த ஆண்டவனை கண்டாயா மூடரே. தேசத்தில் சேத்திரங்கள் தேடி வலம் வந்தாலும் தேகத்துள் திருவடியை தேடி அடையாருக்கு போகாது அஞ்ஞானம், சாகாது மாயை, தணியாது பிறவி, போகாது வினை, நோகாதே மனமே. அநேகம் பெண்கள் சோதிடத்தை நம்பி திருமணம் ஆகாமல் காலம் கழிந்து விட்டது. சோதிடத்தின் வீட்டில் விதவை இல்லையா? வைத்தியன் வீட்டில் நோயாளி இல்லையா? நாற்பத்தி ஆறு வருடம் ஆகிவிட்டது பெண்ணுக்கு, இன்னும் திருமணம் ஆகவில்லை. என்ன கொடுமை ஐயோ! குழந்தை பசிக்கு அழுகிறது. அப்போது தாய் சொல்கிறாள், குழந்தாய், இன்று யோகப்பிழை, நாள் சரியில்லை, நாளை உணவு கொடுக்கிறேன் என்றால் குழந்தை நிலை என்னாவது எண்ணிப்பாருங்கள்.
கண்மூடி தவத்திருப்பார் கால் கடுக்கும் வரை தன் உள்கருத்து அறியார் கருதியும் கொள்ளார். கண்ணை மூடி தன்னையே மறந்தவர்கள் வாழ்வு மண் மூடிப் போனதல்லால் மாற்றம் என்ன சொல் மனமே? இன்று விஞ்ஞான உலகத்தில் அன்று நடந்த அஞ்ஞான கதை சொல்லாதீர். அறிவுகெட்ட மூடரே, மெஞ்ஞானம் தலை தூக்கி அஞ்ஞானம் அழியும் காலம் அருகில் இருக்கிறது, அறிந்துகொள் மூட மனமே. அஞ்ஞான கதை சொல்லி அரைவயிறு கஞ்சி குடித்தது அந்த காலம். அழகான ஹைபிரிடு விதையெறிந்து ஆனந்த வாழ்க்கை அழகாய் கழியுது இந்த காலம். அறிவே வாழ்க்கைக்கு அச்சாணி, அறிந்து கொள். எல்லாம் வழிவகுத்து வழிகாட்டும் வல்ல பிரான் ஒருவன் உள்ளத்தில் உண்டென உறுதி கொண்டால் கல்லை விட்டு கருத்தனை வணங்குவாய் மானிடரே. ஊரிலே கோவிலுண்டு, உடம்பிலே சாம்பலுண்டு, பாரிலே மூடத்தனத்தை பரம்பரையாய் கொண்டது உண்டு. தெருவிலே சிலை வைத்து தெருவெங்கும் புழுதி கண்டாய், வெறும் நாளாய் போனதல்லால் வேறு என்ன கண்டாய் மனமே? ஏட்டுக்கரி கூட்டுக்கு ஆகாது போல் ஏட்டை புரட்டியதால் நீ என்ன கண்டாய்? நாட்டுக்குள் கோவில் பல கட்டி நலிவடைந்து போகாமல் உன் கூட்டைத் திறந்து நாட்டம் பார். எத்தனை பேர் சோதிடர்கள் இருந்திருப்பார் இந்நாட்டில், அத்தனை பேரும் அலைகடலுக்கு இரையானார்களே. மண்ணில் இயற்கை விதித்திட்டபடிதான் வாழ்க்கையே தவிர இன்னும் சாஸ்திரத்தை நம்புவாயோ மனமே? குருவே சரணம், நின்னருளே சரணம்.